Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலவசமாக ரூபாய் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரை மாட்டு கொட்டகை அமைப்பதற்காக மானியம் பெறுவது எப்படி, இந்த மானியம் யார் யாருக்கு கிடைக்கும், இதை எங்கு பெறுவது அப்படிங்கிற மொத்த டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை கொஞ்சம் கூட முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்ல வர தகவல் முழுமையாக உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசின் இலவச மாடு கொட்டகை திட்டமானது பல்வேறு ஆண்டுகளாக நல்லபடியாக நடைபெற்று வருகிறது. இந்த திட்டத்தின்படி உங்களிடம் நான்கு மாடுகள் இருந்தால் உங்களுக்கு ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரம் மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதே உங்களுக்கு வந்து பத்து அல்லது பன்னிரெண்டு மாடுகளுக்கு மேல் இருந்தால் உங்களுக்கு மானியமாக இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. இந்த மானியத்தை நீங்கள் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த மானியம் பெறுவதற்கு உங்களிடம் வந்து குறைந்தபட்ச அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த நிலம் வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மாடுகள் வளர்ப்பு பற்றி, மாடுகளை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும் என்பது இந்த இரண்டுமே கட்டாயமான விதிமுறையாகும். ஸோ உங்களிடம் சொந்த நிலம் இருந்து மாடுகளை வளர்ப்பு பற்றி முழுமையாக தெரிந்திருந்தால் நீங்கள் அருகில் உள்ள கால்நடை மருத்துவரிடமோ அல்லது கால்நடை மருந்தகங்களிலோ இந்த மாட்டுக் கொட்டகை மானியத்திற்கான விண்ணப்ப விண்ணப்பத்தினை வாங்கி அதனை பூர்த்தி செய்து தகுந்த ஆவணங்களை அதனுடன் இணைத்து நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் கள ஆய்வு நடத்தப்படும். ஸோ இந்த கள ஆய்வு நடத்தப்பட்டு உங்களுடைய விண்ணப்பம் சரிபார்க்கப்படும். அந்த நிலையில் உங்களுக்கு மானியமானது வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விண்ணப்பத்தினை கலெக்டர் அலுவலகத்திலும் பெறலாம் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவல் வெளியாகி இருக்கு. நீங்கள் கலெக்டர் அலுவலகத்தில் இந்த விண்ணப்பத்தை பெறும் பட்சத்தில் அதை பூர்த்தி செய்து கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள கால்நடை பாதுகாப்பு துறையில் கொடுக்கும் பொழுது அவர்கள் கள ஆய்வு மேற்கொண்டு அதன் பிறகு உங்களுடைய கள ஆய்வினை சரி செய்த பிறகு உங்களுக்கு இந்த மானியமானது வழங்கப்படும் அப்படிங்கிற கூடுதல் தகவலானது வெளியாகி உள்ளது. ஸோ இந்த வீடியோவை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். பல்வேறு நண்பர்களுக்கு இதனை ஷேர் செய்து அவர்களையும் பலனடைய பலனடைய செய்யுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.